நூறுரூவா தான்.
நூறுரூவா தான்.
நூறுரூவா எல்லாம் நூறுரூவா.
என்ன பாய் சொல்கிறீங்க? நூறுரூவா,
ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா இன்னும் இருபது ரூபா கம்மியாக கிடைக்கும். நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா.
எது எடுத்தாலும் நூற்றி எண்பது.
என்ன சார் நீங்கள் மாதிரி நூற்றி எண்பது மேலே இருக்கிறது ஃபுல்லாக கொட்டிட்டீங்க கீழே.
நூற்றி எண்பது ரூபா.
ஆ, நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகலாமா?
ஆ எடுத்துட்டு போங்க. ஆமாம் பாய்.
ஒன் டுவெண்ட்டி அம்பர்லாங்கண்ணா. ரொம்ப உடம்பா இருக்கவங்க, சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கவங்க கூட இது வேர் பண்ணலாம். இது நிதா ஃபேப்ரிக் பாருங்க.
மொத்தம்
ஹேண்டே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. எல்லா ஏஜ் குரூப்பும் போட்டுக்கலாம். இது கிளாத்தே செம்மையா இருக்குங்கண்ணா.
ஓகே
பிரைடல் கலெக்ஷன். ஹேண்ட் பாருங்களா எப்படி இருக்குன்னு. ஃப்ராக் மாடல் மாதிரி துடி மாதிரியே இருக்கும். ஸ்டோன்ஸ் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஓகே
டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குங்கண்ணா. இது வந்து கோட்டு, கோட் தனியாக இன்னர் தனியாக வருங்கண்ணா.
ம் ஓ Okay code.
ஆ இது பரோடா கிளாத்துங்க. Coat model, embroidering with stone. இது
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம புர்காவுக்குனே வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ஃபேஷன். இங்கே வந்து வீட்லேயே வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேடு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் ப்ரைவேட்டாக எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, துணி வந்து கிழியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு ப்ரைவேட்டாக கால் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த ஷாப்புக்குள்ளே போக போகிறோம். இந்த துணி கிழியறதுக்கும் என்ன ரீசன் சொல்லிட்டு உள்ளே போயிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. இப்போ ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். பாயும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்காங்க. ஷாப்பு எல்லா நேரமுமே பிஸியாக இருக்குது. நான் காலையில் வந்தேன், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் ஆகுது. செவன் ஓ கிளாக் தான் வீடியோவை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த அளவுக்கு ஷாப் வந்து பிஸியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் தான்.
வலைக்கம் பாய். ஒரே நிமிஷம் பாய்.
என்னத்தான் நான் எப்போ வந்தாலும் ஒரு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்கார வச்சிருக்கீங்க. லாஸ்ட் டைம் வந்து காலையில் வந்து ஈவினிங் தான் எடுக்க வச்சிங்க வீடியோவை.
நான் என்ன பண்ணுறதுங்க, வேலை இருந்தால் வேலையை பார்க்கணும், அப்புறம் சாப்பிட்றது எப்படி
சரி, வேலை இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன முக்கியமாக வந்திருக்கேன்னா, இவ்வளோ ஷார்ட் பீரியடில் புர்காவுக்கு நான் வந்து நான் வீடியோ போட்டதே இல்லை.
சொல்லுங்க பாய். ம்
உங்கள் வீடியோ தான் நான் ஷார்ட்டாக உடனே ஒரு மாதத்துல ரெண்டாவது வீடியோ போடுறேன். என்ன ரீசன் தெரியுங்களா?
நீங்கள் சொன்னாதான் தெரியும்.
வீடியோவில் நான் வந்து பேடு கமெண்ட் வருது பேடு கமெண்ட் வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா?
சொன்னீங்க.
நான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்க.
ம் வரட்டுங்க பாய். அதைங்க பாய்
எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆ சரி
பாய் பாய் வரட்டுங்க பாய். அவங்க தாங்க பாய் எனக்கு விளம்பர தூதுருகளே, அதனால வரட்டுங்க.
சரி
அதாவது இப்போ அதில் எனக்கு ஒரே ஒரு சிரிப்பு என்னன்னாங்க பாய், உங்கள் கடையில் துணி வாங்கினேன் ஒரு வருஷத்துல கிழிஞ்சு போச்சுன்னாங்க பாய்.
ம் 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 ஆமாம், நான் சொன்னீங்க சொன்னீங்க லாஸ்ட்டாக நீங்கள் சொன்னீங்க கடை ஆரம்பிச்சே ஒரு வருஷம் தான் ஆக போகுதுன்னு சொன்னீங்க.
கடை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. அது எப்படிங்க பாய் ஒரு வருஷத்துக்குள்ள துணி கிழியும்?
ஆ
அவங்க ஒரு அவங்க ஒரு வருஷம் யூஸ் பண்ணீங்க கிழிஞ்சிருச்சுங்கிறீங்க.
சொல்லுங்க, அவங்க கிட்ட விவரத்தை சொல்லுங்க.
நான் கடை ஆரம்பிச்சு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது.
ம் சரி.
வேற வேற ஒரு விஷயம் இல்லைங்க பாய்.
ம்
ஹோல்சேல் பண்ணுறேன், விலை குறைவாக இருக்கிறேன்.
ம் ம்
என்னங்க இது வந்து பல பேர்த்துக்கு அது என்னன்னு தோணுதுன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, என்ன மாதிரி அவங்களும் முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்க பிஸ்னஸும் நல்லா இருக்கும்.
ம் ஓ
அதை விட்டு ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷன் அவங்க வந்து கடையில் துணி எப்படி ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷனில் கடைக்கு போனால் விலை ஏச்சு, ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷனில் மதிப்பு குறைவு அப்படின்னா நான் எதுக்குங்க பாய்? அதான் மதிப்பு குறைவாக இருக்கிறவங்க தான் பாருங்க இதெல்லாம் களைச்சி காட்டியிருப்போமா, இங்கே பாருங்க வேலையாயிட்டு இருக்குமா, எல்லாம் இங்கே பாருங்க அதுக்குள்ள ஹோல்சேல் வேலையாயிட்டு இருக்குமா, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
சரிங்கதா. சரி, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம். காட்டணும்.
அதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
போன டைம் நீங்கள் என்னை கேட்டீங்க, பாய், ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷன் எங்க கேட்டாலும் சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம் ம் ம்
நான் எங்க கேட்டாலும் இல்லை, நான் ஒன்னே ஒன்று, மக்களுடைய மனசு, மக்களுடைய வேலை வாய்ப்புக்கு ஒரு கருத்து, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதுக்காக நான் என் சொந்த காசை போட்டு நான் பண்ணல, நான் ஒரு வியாபாரம் பண்றேன், அதுல அவங்களுக்கு எப்படி லாபம் கொடுக்கலான்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சுங்க பாய்.
ம் மாஷா அல்லாஹ். ம் ம் ஓகே மாஷா அல்லாஹ்.
ஏன்னா நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, அண்ணே உங்கள்கிட்ட எடுத்தனே நல்லா இருக்கு வியாபாரம், நல்லா போகுது, உண்மையாலுமே சப்போர்ட்டா இருக்குன்னேன்ட்டு.
ம் ம்
பாய் ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இல்லைங்க பாய், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பெண்களுக்கு மேல ஈரோட்டுல இருந்து மட்டும் வரலைங்க பாய், ஈரோட்டுல இருந்து மட்டும் வரலைங்க பாய், எங்கெங்கேயோ இருக்கிற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, நாகூர், ஏர்வாடி, என்ன காயல்பட்டணம், மண்ணடி, அப்புறம் இதை விட்டுட்டு பெங்களூரு, அத்தனை ஊர்ல அத்தனை மாவட்டத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருமே ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷன் கடைக்கு வராங்க.
ம் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஆ ம் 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 ஓகே. ம் ம்
என்னங்க நான் உங்கள்கிட்ட சொன்னது வெறும் பத்தாயிரம் ரூபா கொண்டாவாங்க சகோதரிகளே, உங்களுக்கு வியாபாரி ஆக்குறேன்னு.
ம்
ஆனா என்கிட்ட இருக்கிறதே பத்தாயிரம் ரூபா, நாளைக்கு இது விற்கலினா என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க. அதுக்கும் சொன்னேன், நீங்க விற்கலினா கொண்டாங்க, உங்களுக்கு நான் ரிட்டர்ன் ஆப்ஷன் தரேன்னு சொன்னேன்.
சரி.
பத்தாயிரம் ரூபாயில
வீடியோவை பாருங்க, தெளிவா சொல்றாங்க பாய், தெளிவா சொல்றாங்க, நல்லா கேட்டுக்கிறீங்க. திரும்ப திரும்ப பேடு கமெண்ட் போடாதீங்க. பேடு கமெண்ட் போட்டவங்க எனக்கு
பாய் போடட்டுங்க பாய், போடட்டும் பாய், அவங்க எல்லாம் போடணுங்க பாய், போடட்டும். அவங்களுடைய வயித்தெரிச்சல் எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
எவ்வளவு மாதிரி பெரு பெருந்தன்மையா சொல்றாரு, போடட்டும்னு சொல்றாரு.
அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ மக்கள் பார்க்குறாங்களா, இப்போ ஒரு துணி எடுத்துக்கிறேன் பாருங்க, இந்த துணி அந்த துணி, இது அந்த மெட்டீரியல், இது இப்படி இருக்கும், இது இம்போர்ட்டடு, என்னமோ வானத்தை காட்டுவே வைகுண்டத்தை வளைப்புங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாதுங்க.
ம் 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 சரி.
இது துணிங்க பாய், இம்போர்ட்டட் கிளாத்து, இவ்வளோ ஸ்டோனு. என்னங்க இதோடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாங்க பாய், ஹோல்சேல் ரேட்டு.
ம் ம் ஹோல்சேல் ரேட்டு தொள்ளாயிரம் ரூபாய். இது
என்னங்க இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம் ஒரு ஐநூறு மாடல் இருக்கு. அதே மாதிரி பரோட்டா கிளாத்தில் மாடல் இருக்கு, ஜூம் கிளாத்தில் மாடல் இருக்கு, நிதான்ல மாடல் இருக்கு, இம்போர்ட்லெட்ல இருக்கு, எம்ப்ராய்டிங்ல இருக்கு, ஆர்கன்சால இருக்கு, டிஷ்யூ புர்கால இருக்கு, கிரசன் புர்கால இருக்கு, அது என்ன ஜிம்மி சோன் அதுல இருக்கு, சிஒய் கிளாத் இருக்குது, அப்புறம் நிதானு பரோட்டா, இந்த மாதிரிங்க பாய் துணி எடுத்துட்டேன்னு வைங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
ஐநூறு மாடலு. ம் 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 ஓகே. ம் ம்
இப்ப இதுக்குள்ள எடுத்துட்டீங்கன்னா சும்மா எத்தனை பீஸ் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
இதெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பீஸ் இருக்குங்களா?
ஏங்க பாய், இந்த ஒரு அட்டிலே ஆயிரத்தி ஐநூறு பீஸ் இருக்குங்க பாய், இருக்குங்க பாய்.
இதுலேயேவா?
எல்லாம் ரேட் அதுலயே இருக்கும்.
சரி.
அப்புறம் இன்னொரு கமெண்ட் உங்க போன்ல வந்தது, விலை அதிகமா நேர்ல போனா சொல்றாங்க அப்படின்னு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம். ம் ஓ.
நான் எதுக்கு விலை சொல்லணும், எல்லாம் டேக்லயே ரேட் இருக்குது.
ம்
பொன்னில் அங்க பாருங்க, அதுல டேக்ல இருக்கு ஐநூறுரூவா புர்கா, ஆயிரம் ரூபா புர்கா, எழுநூறுவா புர்கா, இந்த மாதிரி எல்லாத்துலயும் டேக் இருக்கு.
ம்
அப்புறம் இங்க பாருங்க, இது சால் வகைகள், சாலுக்கு முதல் கொண்டு டேக் இருக்கு.
ஓகே. ம் ம்
அப்ப எதுக்கு நேர்ல வந்தா நாங்க விலை எச்சு சொல்லணும்?
டேக் வச்சிருக்கீங்க.
அவங்க எல்லாம் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
ஆனால் இப்போ இது நேரில் வந்தாங்கன்னா இது வந்து ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்டா?
இது ரீட்டைல் ரேட்டுங்க.
இது ரீட்டைல் ரேட்டு, அவங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமா, மேல முதல் மாடியில ஒன்லி வெளிநாட்டு புர்கா, வெளிநாட்டு சால்.
ஓ, மேலே வச்சுருக்கீங்க.
மேல நம்ம கீழேயே போய் காட்டுவோம் பாருங்க, எல்லாம் ட்ரப்பில் ஃபுல்லா அடுக்கி வச்சிருப்போம்.
இது டப்பில் ஃபுல்லாக வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் நூறுரூவா தான்.
எல்லாம் நூறுரூவா தான், நூறுரூவா.
என்ன பாய் சொல்கிறீங்க?
இங்கே பாருங்க, இதுலயே இதுலயே பச்சை பிள்ளைக்கு இருக்குது, இதுவும் நூறுரூவா.
நானே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் போலுக்கு.
பெரிய பொண்ணுங்களுக்கு நூறுரூவா.
இதுவும் நூறுரூவா, இதுவும் நூறுரூவா தாங்க.
அப்புறம் இந்த சாலெல்லாம் பாருங்க, எது எடுத்தாலும் நூறுரூவா, நூற்றம்பது ரூபா ரீட்டைல்.
இப்போ இங்கே இந்த டேக்கை தொங்க விட்றீங்கன்னா இந்த ரேட்டுங்களா? நூற்றி ஐம்பது ரூபா. இது எல்லாமே ரீட்டெயிலில்
ஹோல்சேலில் இன்னும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக கிடைக்கும்.
கம்மியாக மொத்தமாக வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கம்மியாக கிடைக்கும். இதெல்லாம் நூற்றம்பது ரூபா.
ஓகே.
அப்புறம் இங்கே பாருங்க, இதெல்லாம் நூறுரூவா, இதெல்லாம் நூறுரூவா.
ம். இதெல்லாம் நூறுரூவா தானா? நூறுரூவா.
ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா இன்னும் இருபது ரூபா கம்மியாக கிடைக்கும்.
இன்னும் இருபது ரூபா கம்மியாயிரும்.
எல்லாமே ஃபிக்ஸட் ரேட்டு. ஒரு சகோதரி சொன்ன மாதிரி நேரில் போனால் விலை அதிகமாக சொல்லுவாங்கன்னா விலை அதிகம், நான் விலையே சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
ரேட்டு இதை பார்த்து நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஓ மா
என்னங்க, நீங்கள் தான் கொடுக்கணும்.
இதெல்லாம்
இதெல்லாம் பாருங்க, இப்போ வந்து இறங்கி இருக்குது. அதெல்லாம் பேக்கிங்காகி வேற பக்கம் போகுது. சரக்கு இப்படி வந்து இறங்கும், அப்படி ஏறும், பேக்கிங் ஆகி.
இல்லை, நான் வந்தப்போ ஒரு பேக்கிங் போட்டிருந்தீங்களா, பெரிய பண்டலு.
ஆமாம், அதெல்லாம் அது அங்கே இருக்குங்க.
இந்த பெரிய பண்டல் இது வந்து இது யாருக்கு? இது
இது வந்து வெளியூர் போகுதுங்க பாய்.
வெளியூருக்கு போகுதுங்களா? இது திருச்சிக்கு போகுது.
இது வந்து திருச்சிக்கு போகுதுங்க. ஆமாங்க பாய், உள்ள கடைசி வரைக்கும் இருக்குது.
ஆ சரி, போன வீடியோவிலே பார்த்தோம் பாருங்க, இவ்வளோ பிஸியாக இருக்கு.
என்னங்க எல்லாம் பாய், எல்லா மக்கள் நிறைய வராங்க பாய்.
சரி.
என்னங்க, கடையில் இருக்கிற பொண்ணுங்களை ரொம்ப வேலை வாங்கணும்னு வைங்க, நாளைக்கு லீவ் போட்டாங்கன்னா எனக்கு பொழப்பு கெட்டு போயிருங்க பாய்.
ஆ நீங்கள் எப்படி தான் சொல்லி காலையிலே என்னை உட்கார வச்சிட்டீங்க.
இதான் பாருங்க பாய், இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படி தான்.
கூச்சி விடுமா.
இப்போ நான் அள்ளி போடுற அத்தனையும் நூற்றி எண்பது ரூபாங்க பாய். பாருங்க, அப்படியே போடுறேன், அள்ளி போட போட எடுத்துங்க பாய்.
இது நூற்றி எண்பது ரூபாயா?
பாருங்க, நூற்றி எண்பது ரூபா. எது எடுத்தாலும் நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது ரூபா. நூற்றி எண்பது ரூபா.
எல்லாம் நூற்றி எண்பது ரூபா ஹோல்சேல், நூற்றி எண்பது.
வா. ம் ம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்டில் பாருங்க எவ்வளோ, பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குது.
பாருங்க பாய், நூற்றி எண்பதுங்க பாய். அந்த ஸ்டூல் போட்டு அதையும் எடுமா. நூற்றி எண்பதுங்க பாய்.
நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் பாருங்க. வாரி வாரி கொட்டுறாரு அவர் பாண்டு பாய்.
இதெல்லாம் நூற்றி எண்பது ரூபாங்க பாய்.
நூற்றி எண்பது ரூபாய்க்கு பாருங்க என்ன யூனிக்கான கலர்ஸு.
அது எடுமா. நூற்றி எண்பது,
என்ன சார் நீங்கள் பாட்டு நூற்றி எண்பது மேலே இருக்கிறது ஃபுல்லாக கொட்டிட்டீங்க கீழே.
நூற்றி எண்பது ரூபா.
ஆ நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகலாமா?
ஆ, எடுத்துட்டு போங்க. ஆமாம் பாய், பாய் பாய், ஒரு ஒரு பீஸ் அப்படியே கேட்டுறாதீங்க.
பாருங்க நூற்றி இல்லை இல்லை நூற்றி எண்பது ரூபா சொல்கிறீங்கல்ல. அல்லாவோட கிருபை இருந்ததுனால தான் பாய் வந்து தெளிவாக சொல்கிறாரு.
ஆமாம்,
மக்களே பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க.
இந்த விலையை வச்சுன்னு தயவுசெய்து போடுறவங்களுக்கும் சரி, இன்னும் நல்லா பெருசாக போடுங்க. அடே கடையில் போய் ஒரு வருஷத்தில் துணி கிழிஞ்சிருச்சுங்கிறீங்க. நான் கடை வச்சே ஒரு வருஷம் தாங்க ஆகுது, ஆனால் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்றைக்குமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சகோதரிகளே, உண்மை, நேர்மை, அல்லா பயம், இது மூணு இருந்து தொழில் பண்ணீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக மாஷால்லான்னு பர்க்கத்தான் வருவீங்க. அதை விட்டுவிட்டு எங்களுடைய உழைப்பை தவறுதலாக போடாதீங்க.
இப்போ நம்ம வந்து ஹோல்சேல் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டோம். ரீட்டைலில் என்னென்ன இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
காட்டி.
ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும். நியூ கலெக்ஷன் பார்க்க போகிறோம்.
இது வந்து நியூ கலெக்ஷனா?
ஆ, இது நியூ கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகே, இது பேர் என்ன?
இது star மாடல், ஸ்டார் மாடல் நிதா ஃபேப்ரிக்.
இது என்னது? ஸ்டார் மாடல் நிதா ஃபேப்ரிக்கா?
இது ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா.
ம்.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி டூலேருந்து சிக்ஸ்டி வரை அவைலபிள்.
ஓ சிஸ்டர், இது என்ன கிளாத்? இது இது நி bridal collection.
இதுவும் நிதா ஃபேப்ரிக் தாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா bridal collection
Okay, இதோட ரேட் எவ்வளோ வருது?
ஆயிரத்தி இரநூத்தம்பதுங்கண்ணா.
ஆயிரத்தி இரநூத்தம்பது தானா? வந்து கலர்ஸ் எத்தனை இருக்குது?
இதில் நாலு கலர்ஸ் வருங்கண்ணா.
இது சேம் தானே? அதுவும் இதுவும்
ஆ, சேம் டிசைன். அது வேறு டிசைன், இது வேறு டிசைனுங்கண்ணா.
டிசைன் வேறு, கிளாத்து ஒன்று, ஆனால் ரேட்டு ஒரே ரேட்டு.
ஆ, கிளாத் ஒன்று, ஒரே ரேட்டு.
ஓகே, அதில் சேம் மாடல் கலர்.
இது என்னது?
ருக்சர் கிளாத்து.
ருக்ஸர் கிளாத்து. இதோட ரேட்டு
இது ஆயிரத்தி அறநூறுங்கண்ணா.
ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு. பாருங்கள் என்ன யூனிக்காக இருக்குது கிளாத்து. கிளாத்து வந்து நம்ம பிடிச்சி பார்க்குறதுக்கே சாஃப்டாகவும் இருக்குது. வேர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது.
இது வந்து ஒன் டுவெண்ட்டி அம்பர்லாங்கண்ணா. இது நியூ.
ஒன் டுவெண்ட்டி அம்பர்லாவா இது?
ஆ ஆமாங்க, இது பெரிய அம்பர்லா. இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க செமையாக இருக்கும்.
ஓகே
அதாவது ரொம்ப உடம்பா இருக்கவங்க, சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கவங்க கூட இது வேர் பண்ணலாம். டபுள் எக்ஸ்எல் இது டபுள் எக்ஸ்எல் வர முடியும் இருக்குதுங்கன்னா இது வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஆமாம், ஹேண்டு பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஃப்ரீயாக இருக்கும்.
ஓ ம்
பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம், நியூ மாடலுங்கண்ணா இது.
ஓகே ம்
இது வந்து நாலு கலராட்டம் வருங்கண்ணா. இது வந்து ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வர முடியும் வருங்கண்ணா.
Okay super.
இது பார்த்தீங்கன்னா இது நிதா ஃபேப்ரிக்கு ப்ரைடல் கலெக்ஷனுங்கண்ணா.
ம் ஓகே, ப்ரைடலா இது?
ஆ ஆமாங்கண்ணா, ப்ரைடலுங்கண்ணா. இப்போ நியூ கலெக்ஷனு.
ம்
இதே மொதல் இருந்துச்சு, அது வேறு பேட்டர்ன், இது வேறு பேட்டர்ங்கண்ணா.
ம்
இது வந்து தௌசண்ட் த்ரீ எயிட்டி தாங்கண்ணா வரும். இது வந்து ஆ ஆமாங்கண்ணா.
தௌசண்ட் த்ரீ எயிட்டி. ஓகே.
இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் ஆர்ட்ஸ் இருக்குங்கண்ணா.
ம்
இது வந்து ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரை இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கண்ணா.
மொத்தம் இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் மொத்தம் த்ரீ கலர்ஸ் ஆட்டம் வருங்கண்ணா.
Three colours.
ஆ three colours இருக்குங்கண்ணா.
Okay சூப்பர்.
இது பாருங்க, இது வந்து அதாவது எனக்கு ரொம்ப கிராண்டாக வேணாம், ப்ளைனாக போதும் அப்படின்னு இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான்.
ம் ம் ஓகே.
அவங்களுக்கு பாருங்க, வெறும் ஹேண்டுக்கு மட்டும் தான் ஸ்டோன் வரும்.
ம் ஓ
ஹேண்டே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க.
ஓகே,
சரிங்களா? இது வெறும் எட்நூறுரூவா தாங்கண்ணா.
eight hundred only.
ஆ ஆமாங்கண்ணா. இது ஜூம் மெட்டீரியலுங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
Zoom மெட்டீரியலா?
ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப எல்லா ஏஜ் குரூப்பும் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் ஒர்க் இருக்காது, நீட்டாக இருக்கும்.
ஓகே. ம்
சரிங்களா? இது வந்து சிக்ஸ்டி வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குதுங்கண்ணா.
இதில் வந்து சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குது.
ஆ சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குது. கலர்ஸ் இருக்குதுங்கண்ணா நம்மள்ட்ட, எல்லா கலர்ஸும் இருக்குது.
ம் இதில் கலர்ஸ்னால் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
ஃபோர் ஃபோர் கலர்ஸ் ஆட்டம் இருக்குங்கண்ணா.
இதில் ஃபோர் கலர்ஸ் இருக்குது.
ம் ஆமாம். இது பாருங்க, இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியலுங்கண்ணா.
பாப்கார்ன் மெட்டீரியலா?
ஆ ஆமாம், ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாத்தையுமே ரீஸ்டாக் போட்டு இப்போ இது பண்ணியிருக்கிறோம். இது கிளாத்தே செம்மையாக இருக்குங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
இது வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஆ ஆமாங்கண்ணா, வெறும் Thousand two hundred.
ஓகே.
இது பாருங்க, இது வேறு லெவலில் இருக்கும்.
ம் ப்ரைடல்.
ப்ரைடல் கலெக்ஷன் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ப்ரைடல் கலெக்ஷனுங்கண்ணா வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம்
ஹேண்ட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
வாவ்.
ஒன் சைடில் வந்து கலர் வரும், த்ரீ கலர்ஸ் ஆட்டம் வருங்கண்ணா.
ம்
பிளாக் வித் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், உள்ளே இருக்கிற கலர்ஸ் மட்டும். வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்கண்ணா.
ஓகே. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாம், இது retail rate thousand five hundred. ஹோல்சேலில் உங்களுக்கு வேணாலும் இருக்குது, எடுத்துக்கலாம்.
இது வந்து ஹோல்சேல் ரேட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் கம்மியாக வருங்கண்ணா.
ஓகே.
ஃபிர்தோஸ் கிளாத்துங்கண்ணா.
ஃபிர்தோஸ் கிளாத்தா?
அதிகமாக எனக்கு ஒர்க் வேணாம், ஆனால் நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்கண்ணா.
ம்
இது வந்து பிளாக்லேயே பாருங்கள், கலர் பாருங்கள், இது ஒயின் கலருங்கண்ணா.
ஓகே. இது வந்து ஒயின் கலர்.
பிளாக்லேயே ஒயின் கலர் ஃபுல் ஸ்டோன் வேறு லெவலில் இருக்குங்கண்ணா.
ஓ
இது வெறும் தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி தாங்கண்ணா. இது பாருங்கண்ணா, இது செம்மையாக இருக்கும்.
ஓகே.
ஹேண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஜூம் மெட்டீரியல்.
ம் ம்
சரிங்களா? ஹேண்ட் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இது வெறும் நைன் ஹண்ட்ரட் தாங்கண்ணா.
நைன் ஹண்ட்ரடா?
அதான் வெறும் நைன் ஹண்ட்ரட். அதாவது ஃபிஃப்டி எயிட் வருமே ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான்.
ஆமாங்கண்ணா, வேறு லெவலில் இருக்கும் கலெக்ஷன்.
ஓ, இது கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களும் வேர் பண்ணிக்கலாம்.
ஆ ஃபிஃப்டி எயிட் இருக்கும். நம்ம சைஸ் மட்டும் சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? இது ஃபிஃப்டி டூவில் இருந்துருக்குங்களா, சைஸ் மட்டும் சொல்லி அவங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம்.
ம்
இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்குதுங்கண்ணா.
ஃபோர் கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆமாங்க, டாலில் போட்டிருக்கிற நாலு கலரும் இப்போ இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது பாருங்கள், இது ஃபிர்தோஸ் கிளாத்துங்கண்ணா.
ஃபிர்தோஸ் கிளாத்.
ஆ ஆமாங்கண்ணா. அதிகமாக எனக்கு வேணாம், ஒர்க் வேணாம், மீடியமாக இருக்குன்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா.
ம்
அவங்க வெறும் ஹேண்டுக்கும் கீழே பாட்டத்துக்கு மட்டும்தாங்கண்ணா ஸ்டோன் வரும்.
ஓகே. ஓ,
சரி, இது வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாங்க தாங்கண்ணா.
வெறும் எட்நூற்றி ஐம்பது தான் இது.
ஆ ஆமாங்கண்ணா. இது ஐம்பத்தி எட்டு வரும் இருக்குதுங்கண்ணா.
ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது.
ம் இது வெறும் இது ஃப்ராக் மாடல் மாதிரி சுடி மாதிரியே இருக்கும்.
ஓ ம்
அப்படியே லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்கண்ணா.
ஓகே.
அவங்களாம் இது மாதிரி நல்லா விரும்புவாங்க. இது வெறும் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தாங்கண்ணா.
ம் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஆமாண்ணா, ஷாலு வித் ரோப்பு எல்லாம் சேர்த்தியே.
ம் ஓ ஓகே.
ம் சூப்பராக இருக்குங்கண்ணா. இதுலேயே கலர்ஸ் இருக்குது. இது only free size fifty six மட்டும்தான் வரும்.
Free size. ஓகே
எனக்கு அதிகமாக அமௌண்ட் இல்லை, ஆனால் அழகாகவும் இருக்கணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லைங்கண்ணா.
ஓகே.
அவங்களுக்கு இது வெறும் ஃபிர்தோஸ் கிளாத்துங்கண்ணா.
Firdaus cloth.
ஆ Firdaus கிளாத்துங்கண்ணா. ஹேண்டுக்கு கீழே பாட்டத்துக்கும் ஸ்டோன் வருங்கண்ணா.
ஓ
ஸ்டோன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். டிஃப் ஆ அது வந்து வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான்.
வாவ். இது வந்து செவன் ஃபிஃப்டி.
ஆ செவன். இதில் எல்லா சைஸ் அதான் ஃபிஃப்டிலேருந்தே இருக்குங்கண்ணா.
ஓகே.
ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரை முடியும் இருக்குதுன்னா எல்லா கலர்ஸும் இருக்குது. ஒயிட் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ம்
ஸ்டோன்ஸே இருக்கா இருக்கு, அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்டோன்ஸ் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குங்கண்ணா.
ஓகே. ம்
இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கண்ணா.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், ஹேண்ட் பாருங்கள், ஹேண்ட்லேயும் எவ்வளோ அழகாக ஸ்டோன்ஸ் பாருங்கள், யூனிக்காக ஸ்டோன்ஸ் பாருங்கள்.
ஓகே.
Cup sleeve.
Cup ஸ்லீவா?
ஆமாங்கண்ணா. இது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே.
நான் இது பாருங்கள், இது வந்து கோட்டு, கோட் தனியாக இன்னர் தனியாக வருங்கண்ணா.
ம் ஓ, கோட் தனியாக இன்னர் தனியாக.
இன்னர் தனியாக. ஆமாங்கண்ணா.
ஓ
இது வந்து ஃபஸ்ட்டு கோட் உள்ளே போட்டு அப்புறம் மேலே கோட் வரும்.
ம்
அப்புறம் வித் ஷாலோடு வருதுங்கண்ணா.
அது ஷாலு.
ஆ இது ஷால் வருங்க.
ஓகே.
அது உள்ளே போட்டு எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுமோ பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓ, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அதில்.
ஆ அங்கே பாருங்கள், ரோப் இருக்குதுங்களா, ரோப் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இது ரேட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தாங்கண்ணா.
ஓகே.
சுடி மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் பரோடா கிளாத்.
பரோடா கிளாத்துங்கண்ணா. ஆ இது பரோடா கிளாத்துங்க.
Okay.
Coat model. Coat model நம்ம நார்மலாக வேறு மாதிரி கோட் மாடல் தான் வாங்கியிருப்பாங்க.
Coat மாடலா? ம்
இது ரெண்டு பக்கம் பாருங்கள் எம்ப்ராய்டிங்கோடு இருக்குது.
ஓ
ரெண்டு பக்கமும் எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் தெரியுதுங்களா, அழகாக இருக்கும்.
ஓகே.
எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன். இது வெறும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். வித் ஷாலோட உங்களுக்கு வரும்.
ஓ
ஷாலில் பாருங்கள், ஷால்லையுமே ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்குது,
ஷாலோட இந்த ஷால்லே வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்கு.
ஸ்டோன் ஒர்க் வருது.
ஓகே.
இது டிஃப்ரெண்ட். இது நிறையா கலர்ஸ் இருக்குன்னா இது வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் மட்டும்தான். ஒன்று free size.
இது வந்து fifty six Free size.
ஆமாங்க, ரீட்டைல் ரேட் மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
ம்
இது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வேணால் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்கண்ணா.
ஸோ மக்களே, இவ்வளோ நேரமாக நம்ம வந்து ஹோல்சேலையும் காமிச்சோம், ரீட்டைலையும் காமிச்சோம். பாய், திரும்ப வழக்கம் போல் நம்ம வியூவர்ஸ்க்கெலாம் என்ன சொல்லணுமோ சொல்லிவிடுங்க.
மக்களே, எங்கள் கடை எங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர், ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பவானி ரோட்டில் பிபி அகராரம்ங்கிற ஏரியாவில் எங்கள் கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ம் ம் ம்
எங்களுடைய நாங்களும் தனி சேனல் இருக்குது. அந்த சேனலில் எங்களுடைய மாடல் நீங்கள் பார்க்கணும், லைவ் பார்க்கணும், ரேட் ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களுடைய channel name Erode Islamic fashion.
ம்
அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைவ்ஸு ஆஃபர்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்
எங்களுடைய THENIMAN நண்பர் அவருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இவரும் எங்கள்கிட்ட நிறைய வருவார், வீடியோ போடுவார். ரம்ஜான் வரப்போகுது, ஏகப்பட்ட மாடல்ஸ் போட போகிறோம். உங்களுக்காகவே, இஸ்லாம் பெண்களுக்காகவே புர்கா உலகங்கிற பேரில் எங்களுடைய ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷன் கடை இருக்குது. வாங்க, விலை கம்மியாக அள்ளிட்டு போங்க. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்னும் விலை கம்மி கம்மியாக அள்ளிட்டு போங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது, அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அக்பர்.
இஸ்லாமிக் ஃபேஷன் ஷாஜகான். அஸ்ஸலாமு அலைக்கும்.